அது மட்டும் இல்லாம அவனை பத்தி தப்பா பேச இங்க யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்ல.
நான் நல்லது தானேம்மா சொன்னேன்.
நீ ஒன்றும் என் மாமா பத்தி சொல்ல வேணாம் தாத்தா, போங்க.
ஆ? ம்.
ம், இந்த ஆளு வேற.
என் மைண்ட் வாய்ஸ் அவ்வளவு சத்தமா கேட்டுச்சு. ஏன் பொண்ணாச்சு? ம்.
ஆச்சா ஆச்சா. அண்ணே வாங்க, வந்துட்டேன்.
போடா டேய்.
அண்ணா என்னாச்சுண்ணே? அண்ணே என்ன கோவப்பட்டு போறாரு மனுஷன்? ஏய் என்ன அண்ணே இவ்வளோ கோவமா போறாரு?
ம். ஆ, தேவையில்லாம என் தம்பியை திட்டிட்டாரு.
என்னது மாப்பிள்ளை திட்டினாரா? அவனை சும்மா விட்ட நீ?
ஏங்க இருங்க, நாங்க ரெண்டு பேர் பேசின பேச்சுக்கு நேரம் அந்த ஆள் வீடு போய் சேர்ந்திருப்பாரு இல்லடி?
ஆமா.
ம். டேய், இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் என்ன பேச வைக்காதடா. பேசாம நீயே திட்டிடு. ஆ?
ம்.
மாமா திட்டல மாட்டாமா, இன்னைக்கு அடிச்ச மாதிரி அடிச்சிடுவான்.
ஆ? என்ன சொல்ற? யார் அடிச்சா?
ஏய் குட்டிச்சி, உன்னை சொல்ல வேணாம் தானே சொன்னேன்.
யார் அடி அடிச்சா? ஏய், யாரடா அடிச்ச?
ஆ, அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா சொல்றா நீ வேற.
யாருங்க அடிச்சா?
ஏய் இரு இரு, நான் சொல்றேன் போரு.
ஆ, சும்மா சொல்றாக்கா, நீ வேற.
ஏய், சொல்லிட்டு போடா.
ஆமாம்மா.
அதான் நான் சொல்றேன்னு சொல்றேன்ல. அதாவது.
மா இங்க பாருமா, மாமா என்ன பண்றான்னு.
என்னடி பாரு சார் படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாக்கா, எனக்காண்டி அவங்க கிட்டலாம் சண்டை போட்டுட்டு இருக்க, அதுக்காண்டி தான் நான் படிக்கணும்ல.
ம், இப்படிலாம் நடந்தாதான் சாருக்கு படிப்பு மேல அக்கறை வரும்ல.
ம், ஆமா.
ஆ, ஆமாவா? போட்டனா
மா மாமாவை அடிக்காதம்மா.
பாரா, அவனை அப்படிதான் அடிப்பேன். உனக்கு என்னடி?
அடிக்காதன்னு சொல்றல.
ஏன் தம்பிய நான் அடிப்பேன், உனக்கு என்ன வந்துச்சான்?
உன் தம்பியை நீ அடிச்சுக்கோ, ஏன் மாமா அடிக்காத.
ஆ, ஏன் தம்பி ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு அவன் மாமன் ஆயிட்டானா? நான் அப்படித்தான் அடிப்பேன், அப்படித்தான் அடிப்பேன்.
அக்கா சும்மா இருக்கா, ஏன்க்கா?
என்னடி பண்ணுவ?
ஃபர்ஸ்ட் எனக்கு மாமா, அதுக்கப்புறம் தான் உனக்கு தம்பி.
ஓ, எனக்கு தம்பி ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு மாமன் ஆயிட்டானா? நான் அப்படிதான் அடிப்பேன். என்ன பண்ணுவ?
அக்கா நீ வேற ஏன்க்கா?
மாமா தான் சொல்றேன்ல அடிக்காதன்னு.
அடிச்சா என்னடி பண்ணுவ?
அப்புறம் உன்னை நான் அடிப்பேன்.
ஆ, அடிப்பியா? அடி அடி பாப்போம்.
மாமா
போக்கா போக்கா, போய் தூங்குக்கா நீ.
ரொம்ப பேசுறா. என் கூட தானே வந்து தூங்குவ, அப்போ உன்னை பாத்துக்கிறேன்.
ஆ எப்படி?
ஏ.
ஏன்டா சாரா, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாம்மா, நீ தான் கொஞ்சம் ஓரா பண்ணிட்டு இருக்க.
அச்சச்சோ, சரி இனிமே சாரா பாப்பா எதுவும் பண்ண மாட்டேன்.
சரி மாமா.
ம்.